பிஸியா இல்லையே?
இல்ல இல்ல.
ஆஹா. என்ன பேசுறீங்களே இல்லை ஒழுங்கா?
நீங்க பேசுறீங்கல்ல.
ஏ நான் பேச நானும் பிஸியா இருந்து போட்டு இப்படி தானே எடுப்பேன்.
ம்.
நீங்க பிஸியெல்லாம் இது பண்ணாதீங்க. நேற்று நான் கோல் எடுத்த ஃபுல் பிஸியா போயிட்டு சரி, நான் மறுபடியும் டைம்ல வைஃபும் கிடைக்க போயிட்டு சும்மா வந்துடுவா.
ம். ம்.
வந்த மாதிரி எடுத்துட்டு இமெயிலா போன் அப்படி தான் போறேன்.
ம்.
நீங்க அனுப்பி நம்ம கேள்வி கேட்டா ஓம் இல்லைங்கிற மட்டும் சொல்றீங்க.
வேற என்ன சொல்ல சொல்றீங்க?
ஆ
வேற என்ன சொல்ல சொல்றீங்க?
நேற்று நல்ல மஞ்சள் சல்வார் ரெண்டு போட்டு போனீங்க, அழகா இருந்தீங்க பாக்குறதுக்கு.
ம்? நல்லா இல்ல.
மஞ்சள் கிட்ட ஒன்று போட்டுக்கு வந்தீங்க,
ம்.
உங்களுக்கு அழகா இருந்துச்சு,
ம்.
உங்களோட முகத்துக்கு நல்லா இருந்துச்சு.
மத்த கிட்ட எல்லாம் கூட நல்லா தெரிகிறது.
இல்ல மஞ்சள் மிச்சம் நல்லா இருந்துச்சு மற்றதுகளை விட.
ம். ம். இதுதான் பாத்தியாக்குன்னு நேத்து இதுதான் பாத்தியாக்கி.
ஆ இல்ல மிச்சம் காலத்துக்கு பிறகு உங்களை கண்டு
ம்.
இப்ப கடை பக்கம் மாறீங்களும் இல்லையே.
வாரத்துல இருக்கும்.
ஆ
மச்சனுக்கு சாரம் மச்சனுக்கு சாரம் ஒன்று எடுக்கணும்.
விளங்கல்ல சாரா? நான்
மச்சனுக்கு சாரம் ஒன்று எடுக்கணும். வருவோம்னு பயணிக்கணும்.
அவ இன்ஷா அல்லா வாங்கல, இன்ஷா அல்லா வாங்க.
லாத்தா அனுப்புனாலும் அனுப்புவோம். நான் வந்து
விளங்கல்ல.
லாத்தாவை அனுப்புவோம்.
ஏண்டா ஏண்டா நீங்க வாங்கல?
லாத்தா.
ஆ
ம்.
ஏண்டா?
சும்மா அனுப்புவோம் தெரியும்.
ஆ
சும்மாதான்.
மனசுக்கு ராகத்து இல்லைன்னு?
இல்ல அப்படி ஒண்ணும்
ஏ
இல்ல. ராத்தாவை அனுப்புவோம் இருக்கேன் பாப்போம்.
ஆருக்கு சாரா?
என்ன மச்சான்
அவர் ஆட்டோ அனுப்ப போறீங்க?
அவன் என்ன சரி எடுத்துட்டு வான்னு சொல்லி அப்ப அவன் கேக்குறான், உன்ன மச்சனுக்கு நீ தான் எடுக்கணும் நான் எடுக்கிறேன்னு சொல்லி பாப்போம்.
ஓ என்ன விழுவ மாட்டேங்குதானு? என்ன உங்களுக்கு நடந்த?
ஒண்ணும் இல்லை,
அப்ப என்ன நீங்க இப்படி இருக்கிற?
ஒண்ணும் இல்லை.
ஒன்றும் இல்லையா? சரி, எனக்கு உங்களை நிறைய மாற்றங்கள் விளங்குது.
சரி அப்படி ஒண்ணும் இல்லை.
வீட்டுக்குள்ள சும்மா அடிக்காம
ம்.
பயந்துட்டீங்க என்ன? அப்படியா? பயமா? மனசுக்கு பயமா?
டைம் இல்லாம இருக்குமா?
இல்லை இல்லை, இன்ஷா அல்லாஹ் பயப்படாதீங்க. நல்லா துவா செஞ்ச இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு வந்துடும். வந்துடும். அப்படி இல்லாட்டி டெப்லெட் இருக்கு இன்ஷா அல்லாஹ். அது கன்ஃபார்ம், அது கன்சீவா இருந்தா டெப்லெட் இருக்கு இன்ஷா அல்லாஹ். போட்டா சரியா? சரியா?
ம் சரியா.
இது மனசுக்குள்ள பயந்து சாகாதீங்க. ஹலோ,
ஓ சொல்லுங்க. வழங்குது
நீங்க உரமா பயந்துட்டீங்க இன்ஷா அல்லாஹ்.
வழங்குது தானே பயந்தது.
அதுதான் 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 நான் பேசுறீங்க கதைக்கீங்க இல்லை. எப்படி உங்களுக்கு ஒவ்வொரு மாத்தைக்கும் வந்துடுறானே
ஓ
அப்படி இன்ஷா அல்லாஹ் வராட்டி அந்த யூரின்ல கார்ட்போர்டு பார்க்க உங்களுக்கு தெரியுமா?
ஓ
பார்த்துருப்பீங்க நிறைய தடவை.
ஓ
அப்படி
பார்த்திருக்கேன்.
பார்த்துருப்பீங்க. அப்படி நம்ம இன்ஷால்லா அப்படி 1 மந்த்துக்கு பிறகு இன்ஷால்லா அப்படி வராட்டி யூரின்ல கார்ட் போட்டு பார்க்கலாம். சரியா? பார்த்து போட்டு
என்கிட்ட இருக்கு பாப்பேன்.
விளங்கல்ல
என்கிட்ட இருக்கு பாப்பேன்.
பார்த்தியா அப்ப நீங்க?
இறுக்கி மட்டன் இதுல வாங்கினேன் வந்து உடைக்காம இருக்க முடியாது.
சரி, அப்ப நீங்க இப்ப பார்த்தியா?
கொஞ்சம் பார்க்கல, என்ன பார்க்கல.
சும்மா பாருங்க, பிரச்சனை இல்லை. அடுத்தது 1 மந்த்துக்கு பிறகுதான் சரியா காட்டும். அப்படின்டா நான் நேற்று ஒரு ஃபார்மசி படி சும்மா கேட்டேன், அப்படி என்ன இருக்குதா அப்படி சம்டைம் கன்சீவ் ஆனா அப்படி இப்படின்னு கேட்டேன். ஓ, அதுக்கு டெப்லெட் என்னோட ஒரு பேர் ஒன்று சொன்னான். அதை வாங்கி போட்டா கட்டி விழுவுற.
அது போட்டா ஒன்றும் இல்லையா? அது போட்டா ஒன்றும் இல்லையா?
போட்டா
அது போட்டா ஏதாவது பிரச்சனை இல்லையா? வருமா?
ஒரு பிரச்சனையும் இல்லை. அந்த இப்படித்தானே கட்டி விழுவுறேன்னு சொல்றேன்.
ம்
அது மாதிரி இப்ப என்ன கேட்டா இப்ப நார்மலா தானே இருக்கும். அப்படித்தான் வந்தா அப்படி ஆக மாட்டா. நாய் நானே இப்ப நார்மலா தானே இருக்கும்.
ம்
ஹலோ,
ஓ அதாங்க சொல்லுங்க.
அது அப்படியே நார்மலா வந்துருமா? இல்லைங்கிட்டா?
ம் சரி.
வரமா இது மண்டே குழப்பிக்காதீங்க. சில பயமுண்டா ஒரே மருந்து கேட்டுக்கணும், அது வேற ஒன்றும் இல்லை. சில மற்றது செய்யலாம், யோசிக்காதீங்க.
தெரிஞ்சு தெரிஞ்சு தப்பு பண்ணி போட்டு இறைவன்ட்ட மன்னிப்பு கேட்ட மன்னிப்பேன்.
அதுதான்டா தெரிஞ்சுட்டாண்டா தப்பு செய்யறோம் நம்ம.
தெரியாமலே தப்பு பண்ணினோம்னா இறைவன்ட்ட மன்னிப்பு இருக்கு. தெரிஞ்சு தப்புங்கிறது தெரிஞ்சுட்டு நம்ம தப்பு பண்ணிட்டு இறைவன்ட்ட மன்னிப்பு கேட்டா மன்னிப்பானு.
அப்புறம் கேட்கற இல்லையா? அப்ப மன்னிப்பு கேட்க நான்
சரி கேட்கிறதா நம்ம தெரியாமலுங்க நம்மள அறியாமலே தப்பு பண்ணிட்டோம்னா அந்த இறைவன் மன்னிப்பான். நம்ம பண்றது தப்பு தான் தெரிஞ்சுட்டு நம்ம தப்பு பண்ணி போட்டு இறைவன்ட்ட கேட்ட மன்னிக்கணும்.
இனி இறைவனிட்ட கேட்கிறான், அவன் இந்த தப்பை நீங்கள் செய்ய மாட்டோம் என்று கேட்டு தான் இறைவனிட்ட பாவ மன்னிப்பு கேட்கணும்.
என்ன நீங்க
நம்ம நினைக்காத ஒன்று இப்படித்தானே.
உங்களை நம்பி நான் இறைவன்கிட்ட நான் பாவம் மன்னிப்பு கேட்கணும்.
என்ன
உங்களை நம்பி நான் திரும்ப அல்லாஹ்ட்ட துவா கேட்கணும். இப்படி ஒரு தப்பு நடக்க மாட்டேன் உங்களை நம்பி நான் கேட்கணும்.
நம்பல என்ன நம்மள இனி நம்ப மாட்டீங்க இல்லையா? சரியா?
ஓய்
இனி கொஞ்சம் நம்பத்தான் வேணும். ஆனா நம்ம இந்த குழப்பம் இருக்க தேவையில்ல. வேற அதில் எடுத்திருந்தா வழியில உள்ளுக்கு போனது நம்மள அது இன்ஷால்லா அது நடந்துட்டுவா. இனி இன்ஷா அல்லாஹ் அது இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு இனி வந்துடும். வராட்டி நம்ம இன்ஷா அல்லாஹ் இந்த டெப்லெட்டை போட்டுட்டோம்னா சரியாயிருந்தா பேசிக்கலாம். அப்ப நேற்று செல்லு ஒன்று தான் எடுத்தேன். நீங்கள் ஒரு குழம்பி போயிட்டுட்டீங்களே அந்த போட்டு பேசிக்கலாம்.
குழப்பம் இருக்கு.
போயிட்டு
ஒவ்வொரு நாளும் போக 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 டென்ஷன் அதிகம், குழப்பம் அதிகம்.
குழப்பம் அதிகரிச்சு என்ன?
என்ன செய்யறேன்னு எனக்கு நான் அறிக்கைனாங்கிறது எனக்கு தெரியாமல் இருக்குது.
இல்ல அப்படி இருக்காம அதான் நான் சொன்னேன். இன்ஷா அல்லாஹ் இந்த மாசம் முடிஞ்சோடனே நீங்க இப்ப நாளைக்கு நான் காட்டு இருக்குதானே, முடிஞ்சோடனே இன்ஷா அல்லாஹ் அந்த யூரின் கார்டு போட்டு பாருங்க. யூரின் கார்டு போடுற மெதட்டெல்லாம் தெரியும் தானே, ஒரு மத்த ஆளாம போட்டு பாருங்க. அப்படி சென்சிட்டிவா பாசிட்டிவா இருந்தீங்கண்டா
கல்யாணம் முடிச்சு 8 மாசம் வச்சேன், 8 மாசம் 9 காட்டு வாங்கிருக்கு.
ரொம்ப 8 மாசம்
8 மாசம் ஒரு 9 காட்டாவது வாங்கிருக்கு.
ஏ போட்டு போட்டு பாக்குறான் என்ன?
போட்டு பாக்குறது தெரிய மாட்டேங்குது.
போட்டு போட்டு பாத்துக்கிறான், ஒன்றும் நடக்கிறல்ல என்ன? ஏ அதான் காட்டை போட்டு பாக்குறான், அங்க ஒன்றும் இருக்கிறல்ல என்ன?
நான் இப்ப தேவையில்ல என்ன படுத்தா இருக்கேன்.
விளங்கல
நான் சின்ன சின்ன
விளங்கல.
நான் இப்ப சும்மா சின்ன காட்டு வாங்கி போட்டு பாக்குறேன்னு. நாங்க தேவையில்லை என்னோட தான் இருக்கோம்.
தேவையில்லண்டா?
ஒரு வருஷம் 2 வருஷத்துக்கு தேவையில்லை ஃபுல்லா வர பாப்போம்.
சரி, அப்படி இல்லை, நீங்க தேவண்டு ட்ரை பண்ணினா வரல. இப்ப நம்ம ஒரு
இல்ல உண்மையாதான்.
அவ தேவையில்லை அப்படி என்ன செஞ்ச அப்ப?
என்ன செய்வா? என்ன ஆம்பளை செய்வா? தேவையில்ல என்ன செய்வா?
வெளியில எடுப்பாளா?
நோதியில் எடுப்பாளா?
இல்ல இல்ல என்ன செஞ்ச?
லாபம் இழுக்கிற
வெளியில எடுத்தியா இல்ல கொண்டம் போட்டியா?
நீங்க என்ன பொம்பளையா?
இல்ல வெளியில எடுத்தியா கொண்டம் போட்டியா? தங்கக்கன்
சும்மா வெளியதான்.
சொல்லிருக்கலாம் இதை
ஏன் வெளியில விட்டுருப்பீங்களா?
சொல்லியிருந்தா. ஆ
வெளியில விட்டுருப்பீங்களா? அவங்களோட கண் சேர்த்து சிவர்வையும் உங்களுக்கு உங்களோட இதை நான் வந்துட்டேன்னா பார்த்தேன்.
விளங்கல. எது
கட்டது அந்த இதை நான் உங்களுக்கு உங்களோட கண்ணெல்லாம் சிவத்து நீங்க நின்றதே ஒரு விதமா தான்.
விளங்கல இருந்துச்சு என்ன? நீங்களும் இல்ல இல்ல இல்ல
அப்படியேப்பட்ட நீங்க வெளியில விட்டுருப்பீங்க நாங்க சொல்லியிருந்தா.
விளங்கல்ல.
அப்படியேப்பட்ட நீங்க நாங்க சொல்லியிருந்தா நீங்க வெளியில விட்டுருப்பீங்க.
சொல்லியிருந்தா ஒடியல ஒட்டுத்தானே எழுதித்தான். ஹலோ,
ஓய்,
சரி, நான் உண்மையா வெளியில எடுத்திருப்பேன் தான். கடைசியா நீங்க
நீங்க வெளியில நீங்க நீங்க செய்தி போட்டு வெளியில எடுக்கிற அளவுக்கு நீங்க நிக்கிறீங்க அந்தாண்டு.
நிக்கல, அந்த கண்டிஷன் மோசமா தான் இருந்துச்சு. நீங்களும் கடைசி இந்த டைம்ல அப்படியே கழுத்துக்குள்ள கையை போட்டு அப்படியே இழுத்து அணைச்சிங்க. அதோட அந்த விலங்கல்ல.
என்ன அடுத்தது?
ஆ
என்ன?
ஹலோ,
ஓய், உலகண்ட என்ன
இல்ல நீங்க அந்த வார டைம் தான் கழுத்துக்குள்ள ஒருத்தரம் கையை போட்டு அப்படியோ அணைச்சிங்க இழுத்து.
என்னத்த?
என்ன என்ன
ஓ
அதோடய அப்படியோ எல்லாம் வந்துட்டு யோசிக்கவே இல்லை. நீங்க 3 நாளை பிறகு கெட்டது பிறகு எனக்கு யோசனை வந்து
ம். இப்ப நான் கையை போட்டு உங்களை அணைச்சு குடிச்சதால நீங்க உள்ள கூட்டிட்டீங்க.
உள்ளுக்கு வழியில விளங்கல்ல.
நான் கையை அணைச்சு போட்டு உங்களை அணைச்சு பிடிச்சதால நீங்க உள்ள கூட்டுட்டீங்க.
அதோடய ஒண்ணும் விளங்கல்ல. அது சொல்
அதே அப்படி நான் கை போட்டு அணைச்சதுக்கும் அதுக்கும் என்ன சம்பந்தம்?
இல்லடா, அது ஒரு சொர்க்கத்தின்பம் விளங்கல்லடா. அது உள்ளு கலட்டம் வெளியில கலட்டம்ன்றது அந்த சைடுல உண்மையா
ஏ, நான் கை போட்டு அணைச்சு பிடிச்சது நல்லா வரணும் உங்களுக்கு.
அழகா இருந்துச்சு,
ம்.
அழகா இருந்துச்சு.
ம். ஏன்னா உங்களோட வயசு அப்படி செய்யறதுயா?
சரிதான்.
ம்.
அதுல நீங்க ஒரு வித்தியாசமான பொண்ணு, ஒரு வித்தியாசமான அழகி.
ம். அழகு என்ன பார்த்து அழகுன்னா உங்களோட வயசை பார்த்து சொல்லுவோம்.
வயசும் அழகுதான், நீங்களும் அழகுதான். நீங்க ஒரு வித்தியாசமான அழகு.
ம். ஆ.
வயிறெல்லாம் பஞ்சு கட்டி அழகா இருந்துச்சு.
ம்.
அடுத்தது
என்ன மத்தியானம் அப்படிதான் சொல்றோம். உடம்பே பஞ்சு சொல்றாரு.
அந்த பஞ்சு பஞ்சு மாதிரி தான் இருந்துச்சு உடம்பு. அது ஒரு டிஃப்ரெண்ட் தானே அது.
ஓ.
உங்களோட உடம்பு ஒரு பஞ்சு தானே அது.
ம்.
சிங்களத்துல சொல்லுவாங்க மேயா இன்னும் கொட்ட ஓன்னு சொல்லுவாங்க. இந்த.